ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை முற்றாக திரும்பப் பெற வேண்டும் என்று விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இரண்டு நாட்களுக்கு முன்பு மக்களவையில் அரசமைப்பு சட்டத்தையும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களையும் போற்றி புகழ்ந்து பாராட்டிய பாஜகவினர் இன்று மனசாட்சி உறுத்தலே இல்லாமல் அரசமைப்பு சட்டத்தின் மீது கொடுந்தாக்குதல் நடத்தும் வகையில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை அவமதிக்கும் வகையில் ஒரே நேரத்தில் சட்ட மாற்றங்களுக்கும் நாடாளுமன்றத்திற்குமே தேர்தல் நடத்துவதற்கான மசோதாவை அறிமுகப்படுத்தினர் என்றும், இந்த மசோதா அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படை கூறுகளை சிதைக்கும் மிக மோசமான உள்நோக்கம் கொண்டது என்றும் தெரிவித்துள்ளார். மாநிலம் சார்ந்த உணர்வுகளை நசுக்குவதற்கும் மாநில உரிமைகளை பறிப்பதும் மாநில கட்சிகளை மெல்ல மெல்ல ஒழிப்பதும் இன்றைய நாடாளுமன்ற ஜனநாயக முறையை ஒழித்து அதிபர் ஆட்சி முறைக்கு மாற்றுவதும் அதன் வழி நாட்டை அரச மதம் கொண்டதொரு மதசார்பு உள்ள தேசமாக கட்டமைப்பதும் தான் அவர்களின் இறுதி நோக்கம் என்றும், அம்மசோதாவுக்கு எதிர்க்கட்சிகள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்ததால் அதனை நாடாளுமன்ற கூட்டுக்குள் விசாரணைக்கு அனுப்பி தற்போதைக்கு ஆற போட்டு உள்ளனர் என்றும் விசிக சார்பில் நமது எதிர்ப்பை பதிவு செய்ய வாய்ப்பு கேட்டும் கிட்டவில்லை, மிகுந்த வேதனையை அளிக்கிறது என்றும் இதனை முற்றாக திரும்பப் பெற வேண்டும் என்பதே எமது நிலைப்பாடு என்றும் அரசமைப்பு சட்டத்துக்கு வேட்டு வைக்கும் பாஜகவின் இந்த ஆபத்தான முயற்சியை விசிக சார்பில் மிக வன்மையாக கண்டிப்பதாகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan குறிப்பிட்டுள்ளார்.